இந்தியன் 2 தக் லைஃப் என தடுமாறும் கமல் 15 வருஷத்துல வெறும் 3 ஹிட் தான் கொடுத்துள்ளாரா? நடிகர் கமல்ஹாசன் நடித்துள்ள தக் லைஃப் திரைப்படம் படுமோசமான விமர்சனங்களை பெற்று வரும் நிலையில் கடந்த 15 ஆண்டுகளில் அவர் கொடுத்த ஹிட் படங்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகராக வலம் வருபவர் கமல்ஹாசன். சிறு வயதில் இருந்தே நடித்து வரும் இவர் தற்போது அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்களில் ஒருவராகவும் திகழ்ந்து வருகிறார். இவர் ஒரு படத்துக்கு ரூ.150 கோடி வரை சம்பளம் வாங்கி வருகிறார். இவருக்கு இந்த அளவுக்கு மார்க்கெட் எகிரியதற்கான காரணம் கடந்த 2022-ஆம் ஆண்டு ரிலீஸான விக்ரம் திரைப்படம்தான். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளியான அப்படம் பிளாக் பஸ்டர் ஹிட்டானது. உலக அளவில் ரூ.450 கோடி வசூலித்தது. விக்ரம் படம் கொடுத்த வெற்றிக்கு பின்னர் அவர் நடிப்பில் 3 படங்கள் வந்தன. அதில் ஒன்று கல்கி, அதில் கேமியோ ரோலில் நடித்தார். அவர் ஹீரோவாக நடித்த இந்தியன் 2 படம் கடந்த ஆண்டு ரிலீஸ் ஆகி படுதோல்வியை சந்தித்தது. சங்கர் என்கிற பிரம்மாண்ட இயக்குனருடன் கமல் கூட்டணி அமைத்ததால் அப்படத்தின் மீது மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அதையெல்லாம் அப்படம் பூர்த்தி செய்யாததால் படுதோல்வியை சந்தித்தது. அது மட்டுமின்றி சமூக வலைதளங்களிலும் கமலை கடுமையாக ட்ரோல் செய்தனர். தற்போது இந்தியன் 2 படமே நன்றாக இருந்தது என சொல்லும் அளவுக்கு ஒரு படத்தை கொடுத்திருக்கிறார் கமலஹாசன். அதுதான் தக் லைஃப். இப்படத்தை மணிரத்னம் இயக்கியிருந்தார். கமலுடன் சிம்பு, த்ரிஷா, ஜோஜு ஜார்ஜ், அசோக் செல்வன் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்தும் இப்படம் ரசிகர்கள் மத்தியில் எடுபடவில்லை. இப்படம் தற்போது அதிக அளவில் ட்ரோல் செய்யப்படுவதற்கு முக்கிய காரணம் அவர் ப்ரொமோஷனில் படத்தை ஆஹா ஓஹோ என புகழ்ந்ததுதான். இந்தியன் 2வை கடுமையாக விமர்சனம் பண்ணவங்களாம் தக் லைஃப் பாருங்க என்று அவரே சொல்வது போல் இருக்கிறது இந்த படத்திற்கான வரவேற்பு. சங்கர், மணிரத்னம் என 2 ஜாம்பவான்கள் இயக்கத்தில் நடித்தும் தொடர் தோல்விகளை கொடுத்துள்ள கமல்ஹாசன் கடந்த 15 ஆண்டுகளில் வெறும் 3 ஹிட் படங்களைத்தான் கொடுத்திருக்கிறார். விஸ்வரூபம், பாபநாசம், விக்ரம் ஆகிய 3 படங்களை தவிர இந்த காலகட்டத்தில் அவர் நடித்த மன்மதன் அன்பு, விஸ்வரூபம் 2, தூங்காவனம், உத்தம வில்லன், இந்தியன் 2 ஆகிய படங்கள் தோல்வியை சந்தித்தன. தக் லைஃபும் அந்த பட்டியலில் இணைய அதிகம் வாய்ப்பு உள்ளது.
தமிழ் சினிமாவையும் புரட்டி போடணுங்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நாள் ஆசை. அதுவும் பிஹைண்ட் the சீன்ஸ்ல நீங்க பார்த்தது வந்து ஒரு கிளிம்ஸ் தான். ட்ரெயின்ல வேகமா போகும்போது சீனரி தெரியுற மாதிரி உங்களுக்கு தெரியும். நாங்க கிட்ட ஜங்ஷன்ல நின்று எல்லாரையும் வண்டியில ஏத்திக்கிட்டு வந்தோம்னு எத்தனை பேர் உழைத்திருக்கிறார்கள். இன்டர்நேஷனல் தரத்தில் இருக்கும் எங்கள் டெக்னீஷியன்ஸ் நிஜமாவே வெளிநாட்டுல இருந்து வந்து வேலை செஞ்சவங்க, இங்கிருந்து வேலை செஞ்சவங்க வெளிநாட்டுக்காரங்க பாராட்டுற அளவுக்கு வேலை செஞ்சிருக்காங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. உதாரணம் மணிரத்னம் சாரை பத்தி சொல்ல வேண்டாம். மணிரத்னம் பிலிம் அப்படின்னு போட்டுக்கொள்வதற்கான எல்லா தகுதியும் கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பெற்றுட்டார். சோ அவர் கூட வேலை செய்யறது எனக்கு குதூகலமா இருந்தது என்பதுதான் உண்மை. நானும் சினிமா விமர்சகன் தான், நானும் சினிமா ரசிகன் தான். நான் சுவைத்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன்.